Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். இப்போ தர்மயுத்தம் படத்தின் இரண்டாவது லுக் வந்து வந்திருக்கு, இரண்டாவது பார்வை வந்திருக்கு. இதை யார் ரிலீஸ் பண்ணியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர்யா அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நடிப்பில் ஆர் கே சுரேஷ் களஞ்சியம் இணைந்து நடிக்கும் தர்மயுத்தத்தின் திரைப்படத்தின் முதல் பார்வை வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களோட டேக் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. அதே மாதிரி சிவகார்த்திகேயன் அவர்களும் இந்த லுக்கை ரிலீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படமானது வந்து அடுத்த மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரியான எதிர்பார்ப்புகளும் வந்திருக்கு. கொஞ்ச நாள் ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும். ஏன்னா வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக்குக்கு இவ்வளோ பெரிய வந்து எதிர்பார்ப்பு இருக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா இவ்வளோ பெரிய ஃபர்ஸ்ட் லுக்குக்கு இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. கஸ்தூரி அவர்கள்லாம் வந்து திரு ஆதம்பவா மருத்துவர் சிவகுமார் தயாரிப்பில் செந்தமிழன் சீமான் மற்றும் உங்கள் அபிமான நட்சத்திரங்கள் நடிக்கும் தர்மயுத்தம் வெல்ல வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சேரன் அவர்கள் இந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சூர்யா அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சிவகார்த்திகேயன் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, சசிகுமார் அவர்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் இந்த படத்தை வந்து பயங்கரமாக பாராட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. சுரேஷ் காமாட்சி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த திரையுலகம் சீனு ராமசாமி அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து பாராட்டியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்கு. ஹெச் வினோத், சுந்தர் சி, சேரன் எல்லாருமே இந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நடிகர்களில் வந்து பிரதீப் ரங்கநாதன், கஸ்தூரி, சிவகார்த்திகேயன், சூரி, சசிகுமார் இவங்கெல்லாம் இந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்கு. ஒரு நடிகருக்கு, ஒரு பெரிய நடிகருக்கு இவ்வளோ பேர் திரைப்பட பிரபலங்கள் வந்து படம் ஒரு ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணால் அது வேற விஷயம். ஆனால் ஒரு அரசியல்வாதி, சினிமாவுக்கு ரொம்ப வருஷம் கழிச்சு வர அரசியல்வாதி ஒரு படத்தில் நடிக்கிறார் அப்படின்னா அந்த படத்துக்கு இவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு கொடுக்குற அத்தனை பேருக்கும் நன்றி. ப்ளஸ் சீமான் அவர்கள் இதுக்கான மிகப்பெரிய ஒரு வசூலை எடுத்து கொடுப்பாரு அந்த ப்ரொடியூசருக்கு அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இப்போவே உறவுகள்லாம் தயாராகிட்டாங்க, எப்படா எஃப்டிஏ ஃபர்ஸ்ட் போடுவீங்க, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தயாராக இருக்காங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வீட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.